ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பெரிய தக்காளி விதைய எடுத்துகிட்டு நறுக்கிக்கங்க. ஒரு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கொத்து கொத்தமல்லி தழை, சோம்பு, சீரகம், கிராம்பு, நாலஞ்சு முந்திரி பருப்பு, இஞ்சி பூண்டு, வெங்காயத்தை தவிர பாக்கி எல்லாத்தையும் தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுருங்க. இதுக்கு முன்னால் உங்கள் வீட்டுக்கு எத்தனை பேருக்கு எத்தனை முட்டை தேவையோ அத்தனை முட்டையை வேக வச்சு வச்சுக்கோங்க. கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க, வாணலி வச்சுக்கோங்க, ஆயில் ஊற்றிக்கோங்க, பட்டை சோம்பு போட்டுக்கோங்க. சன்னமாக இருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை, தேவையான உப்பை வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளியை தூக்கி அதில் ஊற்றிட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூளை போட்டுட்டு நவீன் 65 மசாலாவும் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் நார்மல் 65 மசாலாவும் சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெயிலே வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு மிக்சி ஜாரை கழுவி தேவையான தண்ணியை ஊற்றி கொதிக்க வைங்க. அவங்க கொதிக்கட்டும். வேக வச்ச முட்டை ஆறிட்டாங்க. தோலை உரிச்சிட்டு வெள்ளையை மட்டும் கட் பண்ணிக்கோங்க. மஞ்சளை கட் பண்ணி சேர்த்திங்கன்னா வாடை அடிக்கும், அதனால் அதை முழுசாக போட்டுக்கலாம். வெள்ளையை கட் பண்ண கருவை சேர்த்துட்டு மஞ்சளையும் சேர்த்துட்டு லாஸ்ட்டில் கொத்தமல்லி தலையை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணி சப்பாத்தியை சுட சுட சுட்டு வச்சு இந்த குளிருக்கு நைட்டில் கொடுத்தீங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலாவும் தேவையில்ல, காளானும் தேவையில்ல, சூப்பராக இருக்குங்க. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்களேன்.